ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. இந்த வீடியோ பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நல்லா ஒருத்தவங்க தூங்காம இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட போய் நீங்க ஒரு விஷயத்த சொல்லி பாருங்களேன், டேய் தூங்குடா, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுடா, அதனால போய் தூங்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வாடா அப்படின்ற மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதே போல கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு நம்மளாம் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறோம். கடன் வாங்குறவங்களுக்கும் கடன்ல இருக்கிறவங்களுக்கும் தான் கடனை பத்தி தெரியும். அதாவது வந்துட்டு ஒரு கடன் எந்த அளவுக்கு கொடூரமானது அப்படின்றது தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. கடன்ல இருந்து மீண்டு வந்திருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்க போய் கேட்டா மட்டும்தான் கடனுடைய அருமை அப்படின்றது தெரியும். அதே போல காலையில விடிகால நல்லா தூங்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க யாரை வந்துட்டு தூங்க சொன்னீங்களோ அவங்கள போய் எழுப்பி விடுங்களேன், இந்த பூமியை ரெண்டாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க, சத்தம் பண்ணுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு சுகம் அப்படின்றது நமக்கு தெரியுமா? அப்பதான் தெரியும். எதுக்கு இது தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஸோ கண்டிப்பா இதுல முக்கியமான விஷயம் அப்படின்றது இருக்குதுங்க. நம்ம எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய லைஃப் அப்படின்றத கட்டமைக்கிறதுக்காக ஒருத்தர் உதவி செய்ய சூப்பர் மேனோ ஃபைடர் மேனோ வருவாங்க, அல்லது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சில போகி மேன்கள்லாம் வருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கிடையாது. நம்மளுடைய லைஃபை சேவ் பண்ண நம்ம கூட பிறந்தவங்க கூட வரமாட்டாங்க. நான் வந்துட்டு எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில மெஜாரிட்டியை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். கூட பிறந்தவங்க கூட வரமாட்டாங்க. Because அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. இப்போ அவங்கள நம்ம பிளைம் பண்ண வேணாம், அவங்கள நம்ம குறை சொல்ல வேணாம். அப்போ நம்ம லைஃப் முன்னேறணும் அப்படின்ற பட்சத்துல இந்த இடத்துல யார் ஒரு முடிவு எடுக்கணும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்க பசிக்கு நீங்க சாப்பிடணும் அப்படின்ற பட்சத்துல அப்போ உங்க லைஃப்ல நீங்க முன்னேறதுக்கு நீங்க தானே உழைக்கணும், நம்ம தானே உழைக்கணும், வேற யாரும் உழைப்பா அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லுவேன். நம்ம வாழ்க்கை மாறணும்னா நம்ம சில விஷயங்களை பண்ணணும். அப்ப நம்மளாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு கடன் கடன் கடன்னு கடன் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். கடன் ஏதோ ஒரு சமயத்துல நம்ம வாங்கிட்டோம், அது நம்மளுடைய தலையெழுத்து முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா கடன் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு பார்க்காம என்கிட்ட நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் எனக்கு இன்னும் கடன் வேணும், எனக்கு இந்த கடன் அடைக்கிறதுக்கு எப்படியா கடன் வேணும், இந்த டியூவை கட்டுறதுக்கு எனக்கு ஒரு கடன் வேணும் அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு மனப்பான்மை அப்படின்றத நம்ம மாற்றணும். அப்போ கடன் வாங்குறதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சத்தியமா அதை சொல்லவே கிடையாதுங்க. கடன் வாங்குறது அப்படின்றது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த கடன் நம்ம எதுக்கு வாங்குறோம், யாருக்கிட்ட வாங்குறோம் அப்படின்றது தானே இருக்குது. அப்போ எதுக்கு வாங்குறோம், யாருக்கிட்ட வாங்குறோம் அப்படின்றது மட்டும் நல்லதா இருந்துட்டா போதுமா? அந்த கடனை திரும்ப கட்டுறதுக்கான கெப்பாசிட்டி அப்படின்றது நமக்கு தேவை. ஸோ நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் நம்மளால அந்த கடனை சரியாக கட்டி முடிக்க முடியும். இதை ஒன்று சொல்கிற கேளுங்களேன். ஒருத்தர் அவர் அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லியிருந்தாரு, ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை போல. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ரிங் அப்ளிகேஷனை 1 லட்ச ரூபாய்க்கு மேலே, அதுக்கப்புறம் பிரான்ச் அப்ளிகேஷன் 10,000 என்னமோ, அப்புறம் இன்னும் போக போக நிறைய அப்ளிகேஷன்ல கிட்டத்தட்ட அவர் எடுத்து வச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு எடுத்து வச்சிருக்கிறாரு. அவருடைய இஎம்ஐ மாதம் எவ்வளோ தெரியுங்களா? 25,000 அப்படின்றது அவருடைய இஎம்ஐ. அவருடைய மாத வருமானத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க, எப்படிரா இவர் இதுக்குள்ள போனார் அப்படின்றது எனக்கே தெரியல. நான் டெக்ஸ்ட் மூலியமா தான் ரிப்ளை கொடுத்தேன், வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கே தெரியல, ஏன்னா ஒன் வே கம்யூனிகேஷன் தானே. அவர் எனக்கு இதை பார்த்துட்டு தான் ரிப்ளை கொடுப்பாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா இவருடைய சம்பளம் அப்படின்றது 15,000 தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி இந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு இவர் எப்படி இந்த பணத்தை அப்படின்றத வந்து எடுத்திருப்பாரு, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், அப்பா அம்மா இல்லை, சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில யாரோ ஒருத்தன் நமக்கு ஒரு லோன் அப்படின்றத கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஸோ அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இவரை நான் பிளைம் பண்ணல, இவரை நான் குத்தம் சொல்லவே கிடையாது. ஏன்னா அவருடைய சூழ்நிலை அப்படி. நம்மளுக்கு எல்லாருக்குமே சொல்றேங்க, பொதுவாக எனக்கு வந்துட்டு முதல்ல நான் மட்டும் என்ன யோகியமான, எனக்கு அந்த ஃபினான்ஷியல் ஃபீல்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஃபினான்ஷியல் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், ஃபினான்ஷியல்லாம் இதுதான் அப்படின்றத வந்துட்டு தெரிஞ்சிக்கவே ஆரம்பிச்சேன். ஃபினான்ஷியல் அப்படின்றது நம்ம நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி கிடையாதுங்க. நான் பணம் சம்பாதிச்சிட்டா எனக்கு மாதம் ஒரு 20,000 சம்பளம் 30,000 சம்பளத்தில் போய் நான் உட்காந்துட்டேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு ஜாலியாக இருக்கும், எனக்கு ஓகே ஹாப்பி, என்னுடைய லைஃப் செட்டில்டு, ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு போயிட்டேன், கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேனா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறது கிடையாது. நான் ஒரு வீடு வாங்கிட்டா கார் வாங்கிட்டா நான் செட்டில்டா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஃபினான்ஷியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்பவுமே எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் மட்டும்தான். இப்போ வந்துட்டு நான் இன்னொரு நியூஸ் கூட கேள்விப்பட்டேன், தமிழகத்திலிருந்து ஒரு ரோட் ரோலர் வண்டி வாங்குறதுக்காக காசு இல்லாமல் சுத்திக்கிட்டு இருந்தவருக்கு இப்போ மும்பையிலயோ சம்திங் டெல்லியிலயோ ஏதோ ஒரு ஸ்டேட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா 500 கோடி எந்தவித ஜாமீன் கையெழுத்தும் இல்லாம 500 கோடி கடனா கொடுக்க ரெடியா இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு லோன் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அதை கரெக்டாக பேமெண்ட் பண்ணும் பொழுது அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூ அப்படின்றது, ஸோ நம்ம காசு தான் ரெவன்யூ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரெவன்யூ அது கிடையாதுங்க, கிரெடிட் அப்படின்றது. ஸோ அந்த ரெவன்யூவாக கருதப்படக்கூடிய கிரெடிட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு மிக பெருசு. சரி ஓகே, கிரெடிட்டாக கருதப்படக்கூடிய ஒரு ரெவன்யூ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெவன்யூன்றதை நான் தான் சொன்னேன். ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்றது எக்கச்சக்கங்க. இந்த மாதிரி நம்ம கரெக்டாக செயல்படும் பொழுது நமக்கு நிறைய பெனிஃபிட் அப்படின்றது கிடைக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஏன் கடன் வாங்குறோம், எதுக்கு கடன் வாங்குறோம் அப்படின்ற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். அந்த கடனை எப்படி அடைக்க போறோம் அப்படின்ற முதல் கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால ஒரு லோன் அப்படின்றத சரியா பேமெண்ட் பண்ணி முடிக்க முடியும். அதுல வரக்கூடிய கிரெடிட் அப்படின்றத நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். அப்போ ஒரு அப்பா அம்மா இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவருக்கும் இங்க லோன் தர ரெடி. நம்மளுடைய சொந்த பந்தம் தாங்க பாகுபாடு பார்க்கும், இவன் வந்துட்டு அப்படி இவன் அப்படி. நம்ம ஒரு சில கருத்துக்கள்லாம் இருக்கு, அப்பா இவங்கெல்லாம் பணக்காரன் தான் லோன் தருவாங்க, பணம் இருக்கிற இடத்துல லோன் தருவாங்க அப்படின்றது.
சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கான வந்துட்டு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி லோனு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வட்டி, அவங்களுக்கு தேவை அவங்களுடைய பணத்தை ரொட்டேஷனில் விட்டே ஆகணும். அதனால அவங்க இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அப்படின்றத கம்பல்சரி கொடுத்து தான் ஆகணும், கொடுத்துருவாங்க. அப்புறம் பேங்கை திறந்து வச்சுக்கிட்டு சும்மா உட்கார்றதுக்காங்க அவங்க வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா அப்ளிகேஷன் ஃபின்டெக்கை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அது எவ்வளோ வட்டியை குடிக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. வெறும் பேங்க்ல நான் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கும் பொழுது 11% வட்டியில பர்சனல் லோன் கொடுக்குறாங்களாம். அதிகபட்சமா 13% அப்படின்றாங்க. அப்படியே இந்த பக்கம் ஃபின்டெக்ல வந்து பார்த்தா ஒரு சில அப்ளிகேஷன்ல மினிமம் 46% நமக்கு வட்டியில லோன் தராங்க. 46% ஒரு வருஷத்துக்கு அப்படின்றத நீங்க எடுத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு நான் முதல்ல இந்த வட்டி கால்குலேஷன் அப்படின்றத ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். அப்பதான் உங்களுக்கு தெரியும் இந்த வட்டி அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. அதுக்கப்புறமா இந்த வட்டி இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பார்த்துட்டோம்னா சிபில் ஸ்கோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தெரிஞ்சிடும், ரீபேமெண்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். முதல்ல எங்க இருக்கு? நம்ம கிட்ட இருந்து நமக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா புடிங்கிட்டு போற வட்டியில தான் இருக்கு. அடப்பப்பா அது கொஞ்சம் கொஞ்சமா கண்ணுக்கு தெரியாம போயிடுமா அப்படிம்பாங்க. கண்ணுக்கு தெரியாம எப்படி போகுது? நீங்க வேர்வை சிந்தி கண்ணால பார்த்து உழைக்கக்கூடிய காசு தான் அந்த இடத்துல போகுது. ஓகே கைஸ், ஆக்சுவலி இதுக்கப்புறம் நான் உங்களை சொல்லி போர் அடிக்க விரும்பல. ஒரு சிலருக்கு இது வந்துட்டு கிரிஞ்சா தெரிஞ்சிருக்கும். இது கிரிஞ்செல்லாம் கிடையாதுங்க. ஸோ அப்படிலாம் சொல்றதுனால, இந்த கிரிஞ்சு பும்மர் சொல்றதுனால தான் நம்ம பெரியவங்க முன்னாடி சொல்லிட்டு இருந்த ஒரு அட்வைஸ் அப்படின்றது சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்ப நம்மளாம் என்ன செஞ்சு ஒரு சில அப்ளிகேஷனை நம்பி அதுல போய் பணம் போட்டுட்டு இருக்கோம். நம்ம அம்மா அப்பாலாம் வந்துட்டு கடுகு டப்பால சேர்த்து வச்சாங்க, அப்பா டைரியில சேர்த்து வச்சாரு, அப்புறமேட்டு அவர் கணக்கு எழுதக்கூடிய நோட்ல சேமிச்சு வச்சாரு, கணக்கு எழுதுற ஆப்ஷன்ஸ் அப்படின்றத கொண்டு வந்தாங்க, பிசிக்கலா கையில எழுதுனாங்க. நம்மளாம் என்ன பண்றோம், ட்ராக்கிங்காக ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்றோம். அந்த அப்ளிகேஷன் கடைசியில் 7 நாள் அப்ளிகேஷனா இருக்கு. என்ன பண்றது? இந்த மாதிரி வந்துட்டு அப்போல்லாம் நிறைய சேஃப்டியா இருந்த ஃபியூச்சர் எல்லாத்தையுமே கிரிஞ்சி பூமரு இப்படின்னு சொல்லி அதை மொத்தமாக அழிச்சிட்டோம். தயவு செஞ்சு நீங்களும் ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக எழுத ஆரம்பிங்க. நோட் எடுத்து எழுதுங்க, எவ்வளோ செலவுன்னு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பேங்க்ல போய் நான் காசை போடுறேன் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு எப்படி 100 ரூபா போடுறது 50 ரூபா போடுறதுன்னு யோசிக்காம அப்படியே ஒரு 10 ரூபா இருக்கா எடுத்து எங்கேயாவது சொறி வைங்க. அதாவது பேப்பர்ல எங்கேயாவது சொறி வச்சிருங்க, டைரியில சொறி வச்சிருங்க, வீட்டில் ஏதாவது துணி கடியில வைங்க. அம்மா அப்பாலாம் துணி கடியெல்லாம் வச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன் நான், அதெல்லாம் ஆட்டையே போட்டிருக்கேன் நான். அந்த மாதிரி எடுத்து வைங்க, பத்திரமா சேமிச்சு வைங்க அப்படின்றது தான். முதல்ல வீட்டில் சேமிக்கிறது நம்ம கற்றுக்கிட்டாதான் பேங்க்ல நம்மளால சேமிக்க முடியும். இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அனுபவ வீடியோ அப்படின்றது தான் இந்த வீடியோ. எஜுகேஷன் நாலேஜ் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.